Welcome back to Venkat ninety five views. Hello hi வணக்கம் மக்களே. இப்போ பிக் பாஸ் லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா
ஆக்டிவிட்டி ஏரியாவில் நடந்த ஃபன் டாஸ்க்கு தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு பாட்டு போட்டுட்டு அதுக்கேற்ற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அதுக்குள்ளே வச்சுருப்பாங்க, போய் எடுக்கணும். இது ஃபன் ஃபன் சொல்கிறாங்க. ஆனால் கூட வினோத் மாதிரியான ஒரு ஹைப்பராக இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, வேகமாக ஓடுறாங்க. அதே வினோத் அப்புறம் வந்து Arora, சுபிக்ஷா, எஃப்ஜே இந்த நாலு பேரும் பயங்கரமாக ஆமாம் ஹைப்பராக இருக்காங்க.
கமருதீன்
ஸோ இப்படி தான் வந்து என்ன பண்ணிட்டாங்க, கனியை போயிட்டு இவர் வினோத் வந்து தள்ளி விட்டுட்டார். தள்ளி விட்டுட்டார்னு இல்லை, தெரியாமல் தள்ளி விட்டது. அது ரெண்டு ஷோல்டரும் ஓடி போகும்போது இடிச்சுக்கிட்டு அவங்க போய் விழுந்துட்டாங்க. உடனே பின்னாடி இருந்து பார்வதி, திவ்யா, வியானா இவங்கெல்லாம் வந்து நீங்கள் தான் தள்ளி விட்டீங்க.
சாண்ட்ரா
அதுக்கு முன்னாடி கனியும் வந்து நீங்கள் தான் தள்ளி விட்டுட்டீங்க சார், தள்ளி விட்டுட்டீங்க வினோத், ஏன் இப்படி தள்ளி விட்டீங்கன்ற மாதிரி தான் அவங்களும் கனியும் கேட்டாங்க. மற்றவங்க எல்லாம் கேட்குறாங்க. சரி, ஃபன் டாஸ்க்கும் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் வெளியில வந்துட்டாங்க. கனி கிட்ட போயிட்டு திவா இவர் வினோத் போயிட்டு ரொம்ப வலிக்குதான்னு கேட்கும்போது, இல்லை பரவாயில்ல சார், நான் அதை பற்றி எடுத்துக்கல. ஸோ இந்த கனிக்காக அங்கே ஒரு குரூப் வந்து என்ன பண்ணுறாங்க, தள்ளி விட்டதை ஒத்துக்கணும்ல, அதை அட்ரஸ் பண்ணுறோம் நாங்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறத நம்ம பார்க்க முடியுது. கனி வந்து எப்போவுமே வந்து இந்த ஆப்போசிட் குரூப்க்கு அவங்க என்ன பேசுனாங்களோ அது இல்லைன்னு பேசுகிறவங்க தான் கனி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க எல்லா ஆக்டிவிட்டி ஏரியாவிலேருந்து வெளியில் வந்துட்டாங்க. கம்ருதீன் Arora மட்டும் காணும். பார்த்தாக்கா அவங்க ஆக்டிவிட்டி ஏரியாலேயே அவங்க ஒரு ஒரு ஜோனுக்குள்ளே போயிட்டு சைக்கிளில் ஏறி சுற்றிட்டு இருக்கிறாங்க. உடனே பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு
அரோராவையும் அசிங்கப்படுத்திட்டாரு. என்னம்மா அறப்படலான்னு சொல்லி அதையும் அசிங்கப்படுத்திட்டாரு. கமருதீனும் ப பயங்கரமாக அசிங்கப்படுத்திட்டாரு. அதாவது எப்படி சொன்னார்னா,
பிஹேவ் your self Kamrudeen அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுலேருந்து ஏதாவது அவன் பாயிண்ட் எடுத்துட்டு இனிமே வந்து அவன் பிஹேவியரை அவர் மாற்றிக்குவாருன்னு பார்க்குறோம். அதே நேரத்தில் கெட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டாரு. ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்போது
ஏன் இது வந்து நம்ம சொல்கிறோன்னா, இவங்க கும்பலோடு இருக்கும்போதே வந்து இவங்களுடைய அட்டூழியம் தாழாது. இவங்க ரெண்டு பேரும் தனி ரூமில் உட்கா, அதாவது எப்படி சொல்கிறது, தனியாக ஒரு ஆக்டிவிட்டி ஏரியாவில் இவங்க ரெண்டு பேரும் சுற்றி இருந்து எதை நியாயம்?
வாலண்டரியா Arora பண்ற சில விஷயங்கள், அதுக்கு இவன் பிஹேவ் பண்ற விஷயங்கள் நல்லாவே இல்லை.
ஆ
அதைத்தான் வந்து இவர் மறைமுகமா சொல்றாரு. டாஸ்க் நடக்கும் போதும் இவங்க ரெண்டு பேருமே செல்ஃபி ஃபுல்லா அந்த பாட்டுக்கு வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து விளையாடும் போது அதுல ஒரு பாயிண்ட்டை கொடுக்குறாரு பிக் பாஸ். இது மாதிரி தான் பாருங்க, உங்க உங்களோட டீம்ல இருந்து ஒருத்தர் வந்து எதிர் டீமுல போயிட்டு விளையாடுறாரு அப்படின்ற மாதிரி சொன்னதும் அவருக்கு வந்து உறுத்தி இரு உறுத்தணும், கம்ருதீனுக்கு உறுத்தணும். ஏன்னா அவர் நிறைய விஷயங்களை இது மாதிரி தான் பண்றாரு. ஸோ பிக் பாஸுக்கும் ஒரு சில விஷயங்கள் பிடிக்கலன்றது தான் உண்மை. இதை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் நல்லா விளையாடினாங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபன்னை ஃபன்னாக எடுத்துக்கிட்டு ஜாலியாக விளையாடி இருக்கலாம். எல்லாருமே வந்து ரொம்ப சீரியஸாக கொண்டு போயிடுறாங்க. என்ன டாஸ்க் கொடுத்தாலும் பிக் பாஸ் வந்து ஒரு யூகேஜி எல்கேஜிக்கான ஒரு டாஸ்க் தான் கொடுக்குறாரு. அதையும் ஒழுங்காக விளையாடாத ஒரு டீம் தான் சீசன் நைன் டீம்.
ஆக மொத்த மக்களை, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.